ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் வரதட்சணையினால் கூட்டு குடும்பங்கள் குலைய ஆரம்பித்த தருணம் இது.
அவ பொண்ணு பார்த்துட்டு போனாளே, அவ லெட்டர் போட்டிருக்காளா? கொடுங்க பார்க்கலாம். என்ன இருக்கா பார்ப்போம். ஓ, இப்பவும் உங்காத்து சம்பந்தம் கிடைக்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். நாங்கள் கேட்டபடி நாற்பது பவுன் நகை, நாலு கிலோ வெள்ளி, மற்ற சீர்வரிசைகள் எல்லாவற்றுக்கும் ஒத்துக்கொண்டமைக்கு ரொம்ப சந்தோஷம். நிச்சயதார்த்தம் நாள் பார்த்து சொல்கிறோம். அப்பாடா பகவானே, இந்த சந்தர் பையன் நல்லா இருக்கான், லட்சணமா இருக்கான், பட்டணத்துல நல்ல வேலை, இந்த சம்பந்தம் நல்லபடியா அமையணும்பா பகவானே. பிள்ளையாருக்கு தேங்காய் உடைக்கிறேன்ப்பா. என்ன நம்ம கிராமத்துல குத்தகைக்கு விட்டுருக்கோம் இல்லையா, அந்த நிலத்தை வேணா வித்தாவது இந்த வரனை முடிச்சிருவோம்னா. இது ரொம்ப சூப்பர் வரன்னா. விஜயா, விஜயா, எத்தனை தடவை கூப்பிடுறது, காலையே விழலையா? மாடியில வத்தல் வேண்டாம் காய வச்சதை எடுத்துன்னு வா போ.
எப்போ பார்த்தாலும் நோய் நோயின்னு கூப்பிட்டுண்டு. அம்மா கூப்பிட்டேலா? காதுல விழலம்மா. வடான் தானே எடுத்து வச்சுட்டேனே அப்பவே.
சாந்தி, சாந்தி, அவனை நான் தூங்க வச்சுக்கிறேன், நீ போய் துணியை உணர்த்திட்டு வா போ.
சாந்தி வா உக்கார். அம்மா வெளில போயிருக்கா, நல்ல வேலை. குழந்தை தூங்குறானா?
தூங்குறான் மன்னி. இங்க எப்படி பொழுது போறதுனே தெரியல. எங்க அம்மா வாத்துல இருக்கும்போது பாட்டு பாடின்னு இருந்தேன், வீணை வாசிச்சுட்டு இருந்தேன், வேலைக்கு போயின்னு இருந்தேன், எல்லாம் விட்டு போயிடுத்து. இப்ப எல்லாம் பரல்ல தூங்குறது.
இப்பெல்லாம் எவ்வளவோ பரவாயில்ல. குழந்தைகள் படிப்புக்கோசரம் அங்கேருந்து இங்கே ஜாகை போட்டாச்சு. அங்கே இருக்கும்போது பொழுதே போகாது கிராமத்துல. இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் நிறைய சினிமா கோயிலுக்கெல்லாம் போக முடியறது.
ம் போங்க. அம்மா என்ன பண்ணினாலும் பாராட்டே கிடையாது, குத்தமே பார்த்துட்டு இருக்கா.
நம்ம அம்மா கண்டிப்பா இருந்தாலும் அன்பும் உண்டு. ம் சின்ன ஊர்படிதான் கொடுத்து வச்சவ மெட்ராஸ்ல தனி கொடுத்தனும்.
எப்படா தனியா போலான் இருக்கு. இவருக்கா பேங்க்ல டிரான்ஸ்ஃபர் கிடைக்கவே மாட்டேங்கிறது. இவரும் இவன் அம்மா அப்பா விட்டு வரவே மாட்டேங்கிறார். மெட்ராஸ்க்கு போனா குழந்தைகளை வச்சுட்டு நன்னா வருவோன்னு தோன்றுறது.
நம்ம நாராயணன் கூட படிப்பு முடிச்சதும் காலேஜ் படிக்கிறதுக்கு அவா கிட்ட தான் அனுப்பலான்னு இருக்கேன். அப்பா கதவை தட்டுற மாதிரி இருக்கு, எழுந்துப்போம், அப்புறமா பேசலாம்.
கொரோனா சமயம் செய்த சிறிய முயற்சி இது.